அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இது வரைக்கும் என்னுடைய துவாக்கள் கபூலாகவே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு திருக்குரானின் வசனத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நீங்கள் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்னாடி அல்லாஹு சுபஹானத்தாலா நம்மளுடைய துவாக்களை கபூலாக்கி தருவான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயத். இந்த ஒரு ஆயத்தை ஓதி நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுடைய துவாக்கள் மின்னல் வேகத்தில் கபூலாகும். அந்த ஒரு சிறப்பான ஆயத் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சூரா யாசின்ல 82வது ஆயத்து, இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இதனுடைய பொருள், எப்பொருளை ஏனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகுக என்று கூறுவதுதான், உடனே அது ஆகிவிடுகிறது. இந்த ஒரு வசனத்தை பாருங்க, அல்லாஹு தாலாவே சொல்கிறான், அல்லாஹ் நாடிவிட்டால் குன் ஆகுக அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், நம்முடைய துவாக்கள் அனைத்தும் கபூலாகிவிடும். அடுத்த வசனத்தை பாருங்க, ஆகவே எல்லா பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே மிக தூய்மையானவன், அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். சூரா யாசின்ல 82வது ஆயத்தை மகரீபு தொழுதுட்டு ஒரு 100 முறை ஓதி அல்லாவிடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூலாகும். சூரா யாசினை ஓதி நம்ம துவா செஞ்சாலே வந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த யாசினில் உள்ள இந்த சிறப்பான இந்த ஒரு வசனத்தை ஓதி அல்லாவிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் வந்து மின்னல் வேகத்தில் கபூலாகும். இது வரைக்கும் நிறைவேறாத தேவைகளும் நிறைவேறும். துவா நான் எவ்வளவோ துவா செய்கிறேன், என்னுடைய துவாக்கள் வந்து கபூலாகவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு ஆயத்தை ரொம்ப நம்பிக்கையோட மகரீபு தொழுதுட்டு ஒரு 100 முறை யாரிடமும் பேசாமல் ஒரு 100 முறை ஓதிவாங்க. அல்லாவே குரானில் சொல்கிறான், அல்லாஹ் நாடினால் குன் ஆகுக அப்படின்னா அது ஆகிவிடுது. அல்லாவே குன் ஆகுக அப்படின்னு சொன்னாலே போதும், நம்மளுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேறிடும், நம்மளுடைய துவாக்கள் அனைத்தும் கபூலாகும். அல்ஹம்துலில்லா. இந்த ஒரு ஆயத்தை ரொம்ப நம்பிக்கையோட மகரீப் தொழுதுட்டு ஒரு 100 முறை ஓதிவாங்க. மகரீப் நேரத்துலேயும் ஓதி வரலாம், நீங்கள் ஃபஜருடைய நேரத்தில் கூட ஓதி வரலாம். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. இது வரைக்கும் நிறைவேறாத தேவைகள் கூட நமக்கு நிறைவேறும். நடக்காது அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் கூட இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு நடக்கும்.
இந்த ஒரு ஆயத்தோட பொருளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சூரா யாசீனில் உள்ள 82வது ஆயத். சூரா யாசீனை ஓதி நம்ம துவா செஞ்சாலே வந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த சூரா யாசீனில் உள்ள இந்த ஒரு சிறப்பான ஆயத்தை நீங்கள் ஓதி துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்களை வந்து அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸ்னாலையும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் யாராவது பார்த்து இந்த அமலை பின்பற்றுவாங்க. இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.